அருமையான வீரர், அருமையான காளை, அழகுடா, அற்புதம்டா, உற்றாத மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். அது மாதிரி பிடிங்க, நல்லா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள், ஒரு ஆள், கொம்பை பிடிக்காத, கொம்பை பிடிக்காத. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ரெண்டு பேர் பிடிக்காதீங்க. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். அலங்காநல்லூர் மறவர்பட்டி வடிவேல் மாடுப்பா. அலங்காநல்லூர் மறவர்பட்டி வடிவேல் மாடு.
ஏப்பா அந்த மாட்டுக்காரன் திருப்பி திருப்பி சொல்லணுமா தம்பி? தள்ளி போங்கய்யா நீங்க.
ஏம் சுரேஷ் கார்த்திக் மாடு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான வீரர், அருமையான காளை, அழகுடா, சூப்பர் வீரர், சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு தங்க காசு, முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான காளை, அழகுடா, அற்புதம்டா, உற்றாத மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். அது மாதிரி பிடிங்க, நல்லா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார்.
இன்று ஒரு சிறப்பான jallikattu இந்த மாபெரும் அரங்கத்தில் நடந்து நிறைவு பெற்றுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிறப்பான ஒரு நிகழ்வு நடைபெறுவதற்கு இந்த அருமையான நிகழ்வில் தொடக்க விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்த மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர்களுக்கும், மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர்களுக்கும், மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தகவல் தொழில்நுட்ப டிஜிட்டல் சேவைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வில் சிறப்பாக கலந்து கொண்டிருந்த அரசு.